ஒரு சக்ஸஸ் தருகின்ற மாதமாக இவங்க ஆளுமைத்தன்மையை பார்க்கலாம். அரசாங்க தரப்பாகட்டும், அரசியல் தரப்பாகட்டும், எல்லாமே சக்ஸஸ் தரும். தடையாக இருந்தவை அனைத்தும் தடைகள் அனைத்தும் விலகி இவங்களுக்கு படியாக மாறும். நல்ல வருமானம் கிடைக்கும் ஐயா. தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய மாதமாக அஸ்வினி. பரணியை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் பிரச்சனையை சந்திச்சிருந்தாங்கன்னா வேலை வாய்ப்புக்கோ வேலை இழந்துட்டு இருந்தாலோ அந்த வேலை வாய்ப்புகள் திரும்ப கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுது. ஐயா நான் சஸ்பெண்ட் ஆகிட்டேன், வேலையில் ரொம்ப தொந்தரவுலாம் கொடுக்குது, ரொம்ப தொந்தரவாக இருக்காங்க சுவாமி, ஸ்ட்ரெஸ்ஸே அதிகமாக இருக்குதுன்னு தெரியல, இந்த பிரச்சனையை விட்டுட்டு நாம் வெளியே வந்துடலாமா எண்ணமெல்லாம் இப்போ உருவாயிருக்கும். இப்போ அதெல்லாம் மாற்றிங்க, இருக்கிற வேலையை கண் பண்ணுங்க. யோகம் தரக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் தான் சுவாமி ஓரளவுக்கு லிமிட்லேருந்து அவங்க வெளியே வருவாங்க. தொந்தரவான டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருந்தால் அதுலேருந்து வெளிவரத்துக்கான அமைப்புகளோடு என்ன சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த மாதம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் அரசாங்கமோ அரசியலோ நான் ஈடுபடணும், நான் போக போகிறேன் சுவாமி, இல்லை வெளிநாடு போக போகிறேன்னா வெளியூர் போகலாம், வேலைக்காக புதிய முயற்சிகளை ஈடுபடணும் கண்டிப்பாக எடுத்துருவாங்க. வேலை வேலை சார்ந்த விஷயங்களோ வீடு அமைப்புகளோ உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். விவசாயம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றத்தை தருகின்ற மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் திகழப்போது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். ரொம்ப கடுமையாக தாக்கப்பட்டாலும் அவை எங்க திரும்ப எழுந்து நிற்கக்கூடிய தன்மையும் பெற போகிறாங்க. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் துவண்டுவர் அனைவரும் இனிமேல் மீளக்கூடிய காலமாக, துவண்டு போச்சுங்க எங்கள் வாழ்க்கையை அப்படின்னு நினச்சிறவங்களாம் ஐயா நான் மறைஞ்சுதான் வாழ்ந்துட்டுருக்கேன்னா இனிமேல் தைரியம் தன்னம்பிக்கை தலைவனாக போராடக்கூடிய தன்மையெல்லாம் இனிமேல் பெற போகிறாங்க. நல்லது நடக்கின்ற காலம் என்றே சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் சனி பகவான் ஏற்றம் தரக்கூடிய இடத்துக்கு பதினொன்றில் அஞ்சு கிரகங்களின் கூட்டமைப்பு, தொட்டது துலங்கும், கெட்டது விலகும், உங்கள் வாழ்க்கை தரம் உயரும் என்று சொல்லக்கூடிய திருமண பந்தம் உறவுக்காக காத்துட்ருக்கவங்க உங்கள் என்னதை விரைவாக தரக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போ தொடர்ச்சியாக வரப்போகுது. இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடைபெறக்கூடிய காலங்களில் நம்மளுக்கு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நட்சத்திர பலாபலன். மேஷராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், பரணியில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், கிருத்திகை ஒரு பாதம் உடையவர் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அதாவது அதிகப்படியான விரயங்கள் இருந்தாலும் அது நன்மைக்கான விரயம் என்று எடுத்துக்கலாம். நம்ம வாழ்க்கையில் திருப்பியும் திருப்பி கேட்டால் கூட கிடைக்காத சில சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். தொடர்ச்சியாக இருந்து வந்த திருமண தடை தோஷமெல்லாம் இப்போ நீங்கக்கூடிய காலம். வெளியூரோ வெளிநாட்டுக்கோ நான் போகணும்னு ஆசைப்படுறேன்னா கண்டிப்பாக போகிறதுக்கான அமைப்புகள் இந்த மாதம் ஏற்படக்கூடிய காலம். ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ஒரு சக்ஸஸ் தருகின்ற மாதமாக இவங்க ஆளுமைத்தன்மையை பார்க்கலாம். அரசாங்க தரப்பாகட்டும், அரசியல் தரப்பாகட்டும், எல்லாமே சக்ஸஸ் தரும். தடையாக இருந்தவை அனைத்தும் தடைகள் அனைத்தும் விலகி இவங்களுக்கு படியாக மாறும். நல்ல வருமானம் கிடைக்கும் ஐயா. தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய மாதமாக அஸ்வினி. பரணியை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் பிரச்சனையை சந்திச்சிருந்தாங்கன்னா வேலை வாய்ப்புக்கோ வேலை இழந்துட்டு இருந்தாலோ அந்த வேலை வாய்ப்புகள் திரும்ப கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுது. ஐயா நான் சஸ்பெண்ட் ஆகிட்டேன், வேலையில் ரொம்ப தொந்தரவுலாம் கொடுக்குது, ரொம்ப தொந்தரவாக இருக்காங்க சுவாமி, ஸ்ட்ரெஸ்ஸே அதிகமாக இருக்குதுன்னு தெரியல, இந்த பிரச்சனையை விட்டுட்டு நாம் வெளியே வந்துடலாமா எண்ணமெல்லாம் இப்போ உருவாயிருக்கும். இப்போ அதெல்லாம் மாற்றிங்க, இருக்கிற வேலையை கண் பண்ணுங்க, இருக்கிறதே ஃபில் பண்ணுங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டும். ஒரு அந்த பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் இன்னும் சிறப்பினை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். திருமணம் தடையோ தோஷமோ இந்த மாதம் நீங்கக்கூடிய நாட்கள் நிறைய இருக்குது. எதையும் சமாளிக்கின்ற சுப நிகழ்ச்சிகள், நம்ம பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணுறதோ கொள்றதோ சுப நிகழ்வுகளாக மாற்றிக்கலாம். ஐந்து கிரகங்களின் கூட்டமைப்பு பன்னெண்டுனால சுப விரயங்களாக மாற்றிருந்து உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். கிருத்திகை ஒரு பாடம், எதையும் ஒரு அதாவது எதையும் முறியடிக்கக்கூடிய தன்மை கிருத்திகை உடையது. எதையும் சமாளிக்கிற திறமை அந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பு. அவங்க எல்லாமே போல்டாகவே இருப்பாங்க, எதையும் சந்திப்பாங்க, நேர்வழி பாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. எதையும் சாதிச்சு காட்டக்கூடிய அமைப்பையும் பெற்றவர்கள் இந்த கிருத்திகை நட்சத்திரம். அதுவும் மேஷராசியில் இருக்கிறவங்களுக்கு யோகம் தரக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் தான் சுவாமி. ஓரளவுக்கு லிமிட்லேருந்து அவங்க வெளியே வருவாங்க. தொந்தரவான டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருந்தால் அதிலிருந்து வெளிவரத்துக்கான அமைப்புகளோடு இன்னும் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த மாதம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் அரசாங்கமோ அரசியலோ நான் ஈடுபடணும், நான் போக போகிறேன் சுவாமி, இல்லை வெளிநாடு போக போகிறேன்னா வெளியூர் போகலாம், வேலைக்காக புதிய முயற்சிகளை ஈடுபடணும் கண்டிப்பாக எடுத்துருவாங்க. வேலை வேலை சார்ந்த விஷயங்களோ வீடு அமைப்புகளோ உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். விவசாயம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றத்தை தருகின்ற மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் திகழப்போது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எவ்வாறு இருப்பது? கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதம் உடையவர்களும் ரிஷபராசியில் வராங்க. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கிருத்திகையை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் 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 என்று சொல்லலாம். ஒரே ஒரு வார்த்தை சொல்லப்போனால் இவங்க வாழ்க்கை தரத்தில் முதல் படி என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த ஏப்ரல் மாதம் அவங்களுக்கு தெரியும் சுவாமி. ரொம்ப கடுமையாக தாக்கப்பட்டாலும் அவை எங்க திரும்ப எழுந்து நிற்கக்கூடிய தன்மையும் பெற போகிறாங்க. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் துவண்டு பெற அனைவரும் இனிமேல் மீளக்கூடிய காலமாக, துவண்டு போச்சுங்க எங்கள் வாழ்க்கையை அப்படின்னு நினச்சவங்களாம், ஐயா நான் மறைஞ்சுதான் வாழ்ந்துட்டுருக்கேன்னா இனிமேல் தைரியம் தன்னம்பிக்கை தலைவனாக போராடக்கூடிய தன்மையெல்லாம் இனிமேல் பெற போகிறாங்க. நல்லது நடக்கின்ற காலம் என்றே சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் சனி பகவான் ஏற்றம் தரக்கூடிய இடத்துக்கு பதினொன்றில் அஞ்சு கிரகங்களின் கூட்டமைப்பு, தொட்டது துலங்கும், கெட்டது விலகும், உங்கள் வாழ்க்கை தரம் உயரும் என்று சொல்லக்கூடிய திருமண பந்தம் உறவுக்காக காத்துட்ருக்கவங்க உங்கள் என்னதை விரைவாக தரக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போ தொடர்ச்சியாக வரப்போகுது. டக் டக் டக்குன்னு எல்லாமே கிடைக்க போகுது. வாழ்க்கை தரம் உயர்ந்தே காணப்படும். ஜென்ம குரு மட்டும்தான் இருக்குது, அதுவும் விலகிறதுக்கான காலம் வந்ததால் உங்கள் வாழ்வில் இனி இருள் அடைந்தவை அனைத்தும் விலகி நல்லவை நடக்கக்கூடிய காலமாக மாறும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தடையில்லாத வாழ்வு தருகின்ற மாதமாக வரப்போகுதுங்க. உடலில் இருந்து வந்த சரும பிரச்சனை, நோய் பிரச்சனை எதனா இருந்தால் அதையெல்லாம் விலகத்துக்கான காலம் என்று கூட சொல்லலாம். இந்த ஏப்ரல் மாதம் ஒரு பதினெண்டு தேதிக்கு அப்புறம், பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வெளியூர் ஆன்மீக பயணங்கள் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் செல்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஒன்றன் பின் ஒன்றான நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், கடன் தொல்லை தீர்க்கிறதுக்கான அமைப்புகள், ஒரு பெத்த அமௌண்ட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, வீடு சேல்ஸ் ஆகலாம் தான் சேல்ஸ் ஆகிறதுக்கான காலம். உங்கள் வாழ்வில் இது வரைக்கும் சொத்து பிரச்சனை, பாகப்பிரிவினை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எதனா இருந்தால் அது எல்லாம் இப்பொழுது சரி செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய காலம். கிருத்தி அதாவது மிருகசீரச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்று இரண்டு பாதம் உடையவர்களுக்கு தொடர்ச்சியாக இனி நன்மையே நடைபெறும். இந்த ஏப்ரல் மாதமே உங்களுக்கு நன்மையே நடைபெறக்கூடிய காலம் என்றே எடுத்துங்க ஐயா. இனி சக்ஸஸ் தாங்க உங்கள் வாழ்க்கையில். குருமங்கள யோகம்தான் இனிமேல், குருமங்கள யோகம்தான். தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்கிறா போல் அந்த பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் இடமாற்றம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்த போது, ஐயா அரசியலில் நான் இருக்கேன், ஐயா அரசாங்கத்தில் இருக்கேன், எனக்கு எதனா மாற்றம் கிடைக்குன்னா கண்டிப்பாக இந்த மாதமே உங்களுக்கு அந்த பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு தேடி வரும். ஐயா ப்ரொமோஷன் எனக்காக காத்துட்ருக்கேன்னா கண்டிப்பாக ப்ரொமோஷன் உங்களுக்கு உண்டு ஐயா, பயப்படணும் அவசியம் இல்லை. எதிர்த்து போராடக்கூடிய தைரியம் எல்லாம் அதிகரிக்க போது. நட்சத்திரத்தை கடந்து விட்டார் உங்கள் குரு பகவான், நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் வாழ்க்கை தரம் மாறத்துக்கான அமைப்பெல்லாம் தேடி வருது. இந்த பதினஞ்சு தேதிக்கு அப்புறமே உங்கள் வாழ்வில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நம்ம இல்லறத்தில் நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஐயா திருமணத்துக்காக காத்துட்ருக்குமா, எவ்வளவோ தோஷமெல்லாம் இருந்து எவ்வளவோ பரிகாரம்லாம் பண்ணிட்டேன்னு, இனிமேல் அதையெல்லாம் கடந்து சென்று உங்கள் வாழ்வில் புதிய புதிய மாற்றங்கள் தடுத்து புதிய புதிய ஏற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வருது. நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுதுங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனால் நல்ல நிகழ்வுகள் கிடைக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். நல்லவை நடக்க போகுதுங்க. ஏ அதாவது ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்க, வேலை வாய்ப்புக்காக காத்து சுய தொழில் செய்யலாம், அதெல்லாம் ஆசைலாம் வந்துட்டுருக்கும். நேரம் ஒரு பெரிய லெவலில் நம்ம டார்கெட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாகும். நாம் தனித்திருந்து போராடலாம், இண்டிவிஜுவல் ஒர்க்கு செய்யலாம், இனிமேல் கூட்டு முயற்சியெல்லாம் தேவையில்லைன்ற எண்ணமெல்லாம் இனி மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லவை நடக்கின்ற மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு சுப நிகழ்ச்சிகளே நடக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு அனைத்தும் நன்மையே நடக்கும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் உடையவர்களுக்கு நட்சத்திரக்காரர் ஏப்ரல் மாதம் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் என்ன கொடுக்க போகுது? வேலை சுமை அதிகரிக்கக்கூடிய மாதமாக மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கக்கூடிய மாதமாகும். உடல் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும், மனக்கசப்பு இருக்கும். சொந்தங்களில் சின்ன சின்ன பாராட்டுகள், கைகால்களில் உஷாராக இருக்கணும், உஷாராக போய் வரணும்.
எப்பொழுதும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய காலம். நிதானம் பிரதானம், அதாவது பொறுமை நிதானம் பிரதானம் என்று சொல்கிற மாதிரி நில் கவனி செல் என்று சொல்கிறாங்கல்ல, இனிமேல் நின்று கல் கவனிந்து செல்ல வேண்டிய காலமெல்லாம் வந்துடுச்சு ஐயா. ஐயா ஜென்மகுரு வந்தது உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முருகனுடைய வழிபாடை மேற்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் முருகம் உயரும் உயரும் உயரும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஏப்ரல் மாதம் பதினைஞ்சு தேதிக்கு அப்புறம் வர முடியாத இருந்து வந்த பண வரவுகள் அதிகரிக்கும். நல்லது நடக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணமும் ஏற்றமும் இருக்கும். என்ன பண்ணுறது, சுப நிகழ்ச்சிகள் நடந்து செலவீனங்களும் அதிகரிக்கக்கூடிய காலம்தான். உழைப்பு உழைப்பு உயர்வினை தரும் என்று சொல்கிறோம் இல்லை. இனிமேல் மிதுன ராசிக்காரங்களை பார்க்கலாம், உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய காலமாகும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.